நம பார்வதீபதயே.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக்கு. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் Kanchi Mahan பகுதியில் Maha Periyava எல்லோருக்குமே ஒரு பிடித்தமான குரு, அவதாரம், பரமேஸ்வரன் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. எல்லோருக்கும்னா நம்மளை மாதிரி சாதாரண மனிதர்களுக்கு அப்படின்னு இல்லை, சன்னியாசிகளுக்கும் மகா பெரியவாவை அவ்வளவு பிடிக்கும். அவர்களுக்கே தெரியும் Maha Periyava ஒரு உன்னதமான ஒரு குரு, ஜெகத்குரு அப்படின்னு. அதனால Maha Periyava மேல அவங்களுக்கும் நிறைய பக்தி இருந்தது. Maha Periyava ஆந்திரா பக்கம் முகாம் போட்டிருந்து யாத்திரை போயிருந்தார். அந்த தருணத்துல ஒரு நாள் முகாம்ல இருந்து திடீர்னு கிளம்பி ஒரு மலையில போய் உக்காந்துட்டார். அந்த மலையில உட்கார்ந்தது யாருக்குமே தெரியல. மடத்துல இருந்தவெல்லாம் பெரியவா எங்க போனா எங்க போனான்னு எல்லாம் தேடி வந்து பாக்குறச்ச ஒரு மலை மேல பெரியவா நடந்து போயிட்டு ஒரு பாறையில உட்காந்துருக்கார். பெரியவாட்ட வந்து ஏன் பெரியவா இங்க வந்தீங்க, என்ன ஆச்சு அப்படின்லாம் விசாரிக்கிறச்ச பெரியவா இந்த மலை பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குல்ல, இங்க முருகன் எழுந்தருளுனா எப்படி இருக்கும், இங்க முருகப்பெருமானுக்கான கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா எல்லோருக்கிட்டையும் சொன்னார். அப்போ அந்த ஊர்க்காரர் ஒருத்தர், இங்க நாங்களும் ஒரு கோவில் கட்டணும்னு நினைச்சிருக்கோம் பெரியவா, ஆனா இந்த இடம் ஒருத்தருக்கு சொந்தமானது, அவர்கிட்ட கேட்டா அவர் தரமாட்டேன் அப்படின்னே சொல்றார், அதனால கோவில் கட்டுற விஷயங்கள் இங்க பண்ண முடியாது பெரியவா அப்படின்னு அந்த ஊருக்காரர் சொல்றார். பெரியவா அவரை போய் நீங்க அழைச்சிட்டு வாங்கோ, நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றார். அவர்கிட்ட போயிட்டு பெரியவா இங்க கோவில் ஒன்று கட்டணும்னு விரும்புறார் அப்படின்னு சொன்ன மறு நிமிடமே அவர் சொல்றார், பெரியவா கேட்டு தராம இருக்க முடியுமா, நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த அவர் ஃப்ரீயாவே தந்துட்டார். அங்க எழுந்தருளின கோவில் தான் ஸ்கந்தகிரி அப்படிங்கிற ஒரு ரொம்ப பிரசித்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய கோவில். ஸ்கந்தகிரி மலை, அங்க நடக்கிற விசேஷமான பூஜைகள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். Maha Periyava முருகனுடைய அவதாரமும் கூட. ஏன்னா சுவாமிநாதன் தானே அவருடைய இயற்பெயர்.
Maha Periyava எல்லா தெய்வங்களாகவும் பக்தர்களுக்கு காட்சி தருவார். thiruvannamalai யில yogi ram surat kumar அப்படின்னு ஒரு சன்னியாசி இருந்தார். அவர் அவ்வளவு விஷயங்களை தன்னுடைய பக்தர்களுக்கு பண்ணியிருக்கார். திரு பாலகுமாரன் எழுத்தாளர் உட்பட அவருடைய சிஷ்யர்கள் நிறைய பேர். அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஒரு குரு சன்னியாசி யோகிராம் சுரத்குமார். பெரியவாவும் இவரை நிறைய பேருக்கு அறிமுகப்படுத்தி இருக்கார். thiruvannamalai யில யோகிராம் சுரத்குமார் இருக்கார், போய் பாருங்கோ அப்படிலாம் சொல்லியிருக்கார். அந்த சன்னியாசி கிட்ட ஒரு எழுத்தாளர் ஒரு அத்தியந்த சீடரா இருந்தார். அவர் பெயர் பெரியசாமி தூரன் அப்படிங்கிறது. இவர் முருகனை பத்தின அவ்வளவு பாடல்களை எழுதியிருக்கார். முருகப்பெருமானுடைய நிறைய பாடல்கள்ல இவருடைய எழுத்துக்கள் தான் இருக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு எழுத்தாளர். அவர் யோகிராம் சுரத்குமார் அவர்களை மாதம் மாதம் போய் பார்ப்பார். ஏன்னா அவருடைய குரு. அப்படி ஒரு முறை பார்க்க போகும்போது யோகிராம் சுரத்குமார் அவர்கிட்ட கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு. அதற்கு அந்த எழுத்தாளர் சொல்றார், எனக்கு முருகப்பெருமான தரிசனம் பண்ணணும். யோகிராம் சுரத்குமார் அவரோட முகத்தை பார்த்துட்டு கொஞ்சம் சிரித்தபடியே, முருகப்பெருமான தரிசனம் பண்ணணும் அவ்வளவுதானே, காஞ்சிபுரம் போ, காஞ்சி மடத்துல முருகப்பெருமானே இருப்பார், போய் பார் அப்படின்னு சொல்றார். தன்னோட குரு இட்ட கட்டளைக்கு ஏற்ப அவர் நேரா காஞ்சி மடத்துக்கு வரார். பெரியவாளை பார்க்கிறார். பெரியவாளை பார்த்து இந்த விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறது இவருடைய எண்ணம். பெரியவா இவர் வந்த தருணத்துல ஒரு அறையில இருக்கார். கொஞ்ச நேரம் கழிச்சு இவரை வர சொல்றார். இவர் போய் பெரியவாளை பார்க்கிறார். பெரியவாளை நமஸ்காரம் பண்றார். பார்த்து சில நிமிடங்கள்ல தன்னை மறந்து அப்படியே உட்கார்ந்துடுறார். கொஞ்ச நேரம் கழிச்சு பெரியவா கேட்கிறார், நீ என்னென்ன பாடல்கள்லாம் எழுதியிருக்க முருகனை பத்தி, அதுல இந்த பாடல்லாம் நான் கேட்டிருக்கேன் அப்படிங்கிறது எல்லா பத்தியும் பெரியவா சொல்றார். அவருக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. அதற்கப்புறம் அவர் பெரியவாள் தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டில் இருக்கிற தன்னுடைய மகள்கிட்ட சொல்றார், நான் முருகப்பெருமான தரிசனம் பண்றதுக்காக என்னுடைய குரு யோகிராம் சுரத்குமார் கிட்ட கேட்டேன், அவர் பெரியவாளை போய் பார் அப்படி சொன்னார். பெரியவாளை பார்த்த மாத்திரத்திலேயே எனக்கு ஒன்று புரிஞ்சுது, சாட்சாத் முருகப்பெருமான் தான் அவர், முருகனுடைய தரிசனம் நான் இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். அது எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம். இதை அவருடைய பதிவுகளில் பதிவிட்டிருக்கார். இது மாதிரி Maha Periyava தன்னை பக்தர்கள் விரும்பும் தெய்வங்களாகவே காட்சிப்படுத்துவார். அவ்வளவு அனுக்கிரகம் பண்ற மகா பெரியவானுடைய 100 வருட கால வாழ்க்கைய நாம கருணை கடல் அப்படிங்கிற ஒரு தொடரா ஏற்பாடு பண்ணி அதனுடைய வேலைகளை திறம்பட செஞ்சுட்டு இருக்கோம். இந்த தொடருக்கு நிறைய பொருளுதவி தேவைப்படுறது. இது கிட்டத்தட்ட 1000 எபிசோடுகள் பண்ண போறோம். நிறைய மொழிகள்ல இதை உருவாக்க போறோம். இது மூலமா வரும் தலைமுறை இந்த விஷயத்தை தெரிஞ்சிட்டு மகாபெரிவானுடைய மகோன்னதத்தை புரிஞ்சு அவங்களுக்கும் மகாபெரிவானுடைய அனுக்கிரகம் கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட இதை நாம தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். இதற்கு மகா பெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான 36,393 நாட்களை மையமா வச்சு அவ்வளவு அத்தியந்த பக்தர்களை இணைச்சி இந்த காரியத்தை உருவாக்க திட்டமிட்டிருக்கோம். இந்த கைங்கரியத்துல நீங்களும் இணைஞ்சு மகா பெரியவாக்கு நாம செய்யற பக்தியா இதை பண்ணணும் அப்படின்னு பெரியவா கிட்டே நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மகா பெரியவானுடைய இந்த விஷயங்களை நீங்க தினமும் சிந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.